ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமுடன் இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இன்று இந்த பதிவை நீங்கள் முதன் முதலாக பார்ப்பவராக இருந்தால் இறைவனுடைய கடைக்கண் பார்வை உங்களின் மீது பட்டுவிட்டது என்று பொருளாகிறது. ஏனென்றால் இறைவனுடைய அருள் இல்லாமல் யாராலும் பகவத்கீதையை கேட்க முடியாது. அப்படிப்பட்ட இறைவனுடைய அருளை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஆகவே அடியனுடைய இந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இப்போ வந்து பகவத்கீதை பதினெட்டாவது அத்தியாயம் மோட்ச சந்நியாச யோகம். முதல் இந்த அத்தியாயத்தின் முதல் ஸ்லோகத்துல அர்ஜுனன் கேட்கிறாரு. என்ன கேட்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அர்ஜுனன் கேட்கிறார், நீண்ட புஜங்கள் உடையவரே. அர்ஜுனன் யாரை பார்த்து சொல்றாரு? கிருஷ்ணரை பார்த்து சொல்றாரு, நீண்ட புஜங்கள் உடையவரே. இந்த நீண்ட கைகள் இருப்பதே வந்து ஒரு தெய்வாம்சம் என்று கூறப்படுகிறது. மகா மகாத்மா காந்திக்கு கூட முட்டிக்கு கீழே அவருக்கு கை இருக்கும் அப்படின்னு எங்க அம்மா சொல்லியிருப்பா சொல்லியிருக்காங்க. அந்த அது வந்து ஒரு தெய்வாம்சமான ஒரு விஷயம். இப்படி வந்து நீண்ட புஜங்கள் உடையவரே, அந்தர்யாமியே அப்படின்னு சொல்றாரு. அந்தர்யாமியே அப்படின்னு இறைவனை சொல்கிறார். கேசியை வதைத்த வாசுதேவனே, கேசி என்கின்ற அரக்கனை வதைத்த வாசுதேவனே, சந்நியாசம் தியாகம், இந்த ரெண்டு சொல்றாரு. இவை பற்றிய தத்துவங்களை தனித்தனியாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவ்வளவுதாங்க. இப்ப வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு, அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. இரண்டாவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயம். பண்டிதர்கள் விரும்பிய பொருளை பெறுவதற்காக செய்யப்படும் காமிய கர்மங்களை துரத்தலை சந்நியாசம் என்று அறிகிறார்கள் அப்படி படி என்று அறிகிறார்கள் என்று கூறுகிறார். மிகவும் கற்று அறிந்த பண்டிதர்கள் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த காமிய பொருள்களை வஸ்துக்களை அடைப்பது அடை அடைவதற்காக நாம் இந்த உலக வாழ்க்கையில் தேடி தேடி பொருள் சேர்க்கிறோம் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, அப்படிப்பட்ட ஒரு கர்மங்களை செய்வது, அதை தவிர்த்து விட்டு சந்நியாசம் என்று துறவு வாழ்க்கையை மேற்கொள்வது சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னும் மற்றும் சில ஆராய்ச்சியாளர் வரிசையா ஒவ்வொருத்தரா என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டே வராரு. மேலும் சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்மங்கள் அனைத்தினுடைய பயனை துரத்தலே தியாகம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. கர்மங்கள் எல்லா கடமைகளையும் நாம் செய்துவிட்டு அந்த க கடமைகளின் மூலமாக நமக்கு இந்த பலன் கிடைக்குமோ கிடைக்காதே அப்படி கிடைக்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எதுவுமே இல்லாத இல்லாமல் பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படக்கூடிய கர்மம் தான் தியாகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டையும் சொல்லிட்டாரு. மேலும் சொல்றாரு மூன்றாவது ஸ்லோகம். மேலும் சில அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கர்மங்கள் அனைத்துமே குற்றமுடையவை அப்படின்னு சொல்றாங்களா. எல்லா கர்மங்களுமே குற்றம் நிறைந்தவை, ஆகவே துறக்கப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்றாங்க. அது அது நியாயமா இல்லை இல்லையா? இன்னும் சிலர் வந்து இந்த வேள்வி, தானம், தவம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? வேள்வி வளர்க்கிறது, இறைவனுக்காக வந்து பல பல விஷயங்களுக்காக வேள்வியை வளர்ப்பது, தான தர்மங்களை செய்வது, தவம் செய்கிறது. தவம்னா என்ன? நம்ம காட்டுக்கு போய் ஒத்த கால நின்றுட்டு தவம் செய்யறது தான் தவம் என்று கிடையாது. அடியனுடைய சேனலை நீங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா மனதாலும் வாக்காலும் உடலாலும் கூட ஒரு மனிதன் தவத்தை செய்ய முடியும் அப்படின்னு பகவத்கீதை சொல்கிறதுங்க. அதை பற்றி அடியேன் பல வந்து ஷார்ட்ஸாவே நிறைய போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும், நீங்க போய் பாருங்க. என்கின்ற இந்த தவம் என்கின்ற கர்மங்கள் துறக்க தகுந்தன துறக்க தகுந்தன அல்ல அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. இந்த தவம் நம்முடைய மனசாலும் வாக்காலும் உடலாலும் யாருக்குமே தீங்கு விளைவிக்காமல் நாம் வந்து அன்றாடம் கர்மங்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதை வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. மனிதர்களில் சிறந்தவனே அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. ஏன் மனிதர்களில் சிறந்தவன் அர்ஜுனன்? ஏனென்றால் யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் அவருக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? என்னன்னா அவர்தான் இறைவனே அவர்கிட்ட வந்து தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளி அர்ஜுனன் கிட்ட பகவத்கீதையை உபதேசம் செய்கிறார். பகது பகவத்கீதையை இறைவனே உபதேசிக்க வேண்டும் என்று தேர்ந்தெடுத்த நபர் யாருன்னா அர்ஜுனன், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அர்ஜுனனைத்தான் மனிதர்களில் சிறந்தவனே அப்படின்னு சொல்றாரு. தியாகம், அதாவது சந்நியாசம், தியாகம், இவை இரண்டிலும் முதலில் தியாகத்தை பற்றி நீ என்னுடைய கொள்கையை கேள் அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் தியாகம் அப்படிங்கிறது மூன்று வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா சாத்வீக தியாகம், ராஜச தியாகம், தாமச தியாகம் என மூன்று மூன்று பிரிவுகளோடு மூன்று விதமாக கூறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவது ஸ்லோகங்க. வேள்வி, தானம், தவம் ஆகிய கர்மங்கள் துறக்கத்தக்கன அல்ல அப்படின்னு சொல்றாரு. நாம் வந்து ஒரு மனிதனாக பிறந்தவன் தன்னுடைய கடமைகளில் ஒன்றான வேள்வியை செய்து வேள்வி செய்வதற்கென்றே பிற பிறவி எடுத்திருக்கிறார்கள் பிற பிறவி எடுத்திருக்கிறார்கள் அல்லவா அந்தணர்கள், அவர்கள் வேள்வி செய்து கொண்டே இருக்க வேண்டும். தானம் தவம் கூட வந்து ஒரு மனிதனாகப்பட்டவன் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இதை இதையெல்லாம் யாருமே துறக்கக்கூடாது, ஒரு மனிதன் செய்யாமல் இருக்கக்கூடாது. அவை கட்டாயம் செய்யப்பட வேண்டியவதா செய்யப்பட வேண்டியவைதான். ஏனெனில் வேள்வி, தானம், தவம் இந்த மூன்றுமே அறிவு அறிவு உடையவர்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஆகிறது. அறிவு அறிவுபூர்வமாக சிந்தித்து இது இந்த காரியங்களை எல்லாம் ஒரு மனிதன் செய்யும் பொழுது அது ஆத்ம சுத்தியை அவனுக்கு ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாரு ஆறாவது ஸ்லோகம். ஆகையால் பார்த்தனே இந்த வேள்வி, தானம், தவம் என்ற கர்மங்களும் அப்படியே மேலும் செய்ய வேண்டிய கடமைகளும் பற்றையும் பலன்களையும் தியாகம் செய்து கட்டாயமாக செய்யப்பட வேண்டியன.
என்ன, நாம வந்து யார் மேலேயும் பற்று வைக்காம பந்த பாசம் இல்லாம நம்முடைய கடமைகளை மட்டும் நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் உண்மையான கர்மா அப்படின்னு சொல்லப்படுகிறது. செய்யப்பட வேண்டியன என்று இது என்ன என்னுடைய தீர்மானிக்கப்பட்ட உயர்ந்த கொள்கை அப்படின்னு சொல் சொல்கிறார். இதுதான் உயர்ந்த விஷயம், தீர்மானிக்கப்பட்ட உயர்ந்த விஷயம், அவ்வளவுதான், தெரிஞ்சுக்கோ. ஏழாவது ஸ்லோகம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விலக்கப்பட்ட கர்மங்களும் பயனை எதிர்பார்த்து செய்யப்படும் கர்மங்களும் துறக்கப்பட வேண்டியவை. ஆனால் வந்து விலக்கப்பட்ட கர்மங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, தேவையில்லாத வேலையை செய்கிறது, அதாவது பொய் பொய் பேசுறது, மற்றவங்க பொருள்களை திருடுறது, அதுக்கு பிறகு நகைப்பறிப்பு, இந்த கொள்ளை அடிக்கிறது, கொலை செய்கிறது, பெண்களை மானபங்கப்படுத்துறது, இதையெல்லாம் வந்து இதை இதையெல்லாம் கர்மங்களிலேயே அடங்காது, செய்யத்தகாத விஷயங்கள், விலக்கப்பட்ட கர்மங்களும். அது மட்டும் இல்லாமல் பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய கர்மங்களும் துறக்கப்பட வேண்டியவை. நாம் வந்து பலனை எதிர்பார்க்காம தான் எல்லா கர்மங்களையும் செய்ய வேண்டும். அப்படி செய்யறது துறக்கப்பட வேண்டியது. அதை துறக்கப்பட துறக்கப்பட வேண்டியது அப்படின்னா என்ன? பலனை எதிர்பார்க்காமல் கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் விதிக்கப்பட்ட கர்மத்தை செய்யாமல் விடுதல் தகாது. யாராக இருந்தாலும், இப்போ அடியனையே எடுத்துக்கொள்ளுங்களே, அடியேன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? பகவத்கீதையை உங்க உங்களுக்காகத்தான் அடியேன் வந்து இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கிறேன் என்பதை விட பகவான் கிருஷ்ணர் அடியேனை வந்து பேச வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று என்று சொல்ல வேண்டும். அதே போல அதே கிருஷ்ணர் வந்து நீங்கள் இப்பொழுது என்ன க என்ன வந்து கடமையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இது போலவே இந்த நிமிஷத்தில் ஒவ்வொரு மனிதனாகப்பட்ட ஒவ்வொருவருமே தன்னுடைய கடமைகளை செய்து கொண்டேதான் இருக்கிறான். இந்த இந்த கர்மங்களை விடுதல் கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஆகையால் அறியாமையினால் அதை தியாகம் செய்தல் தாமச தியாகம் என்று சொல்லப்படுகிறது. அறியாமையினால அறிவுபூர்வமாக யோசிக்காமல் தன்னுடைய கடமையிலிருந்து ஒரு மனிதன் விலகுவது என்பது தாமச தியாகம் அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது ஸ்லோகம்ங்க, எது செய்ய வேண்டிய கர்மமோ அதை துன்பம் என்றே நினைத்து உடல் வருந்துமோ என்ற பயத்தினால் ஒருவன் செய்யாமல் விடுவானே ஆனால், என் அதாவது ஒரு செய் ஒருவன் வந்து மனிதாக மனிதனாகப்பட்டவன் தன்னுடைய கர்மத்தை செய்தேதான் ஆக வேண்டும். ஒரு த குடும்பத்தின் தலைவனுடைய பொறுப்பு என்ன? அந்த குடும்பத்திற்காக ஓடி ஓடி சென்று பொருள் சேர்ப்பது. அந்த ஓடி ஓடி சென்று பொருள் சேர்ப்பது வந்து கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? இப்பெல்லாம் ஐடி ஃபீல்டாக இருந்தாலும் சரி, சுமை தூக்குவர் தூக்குபவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கஷ்டப்பட்டு தான் ஒரு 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 ஆண்மகன் வந்து தன்னுடைய குடும்பத்தை பேணி பாதுகாக்கிறார்கள்.
அது அவர்களுடன் சேர்ந்து இந்த காலத்துல பெண்களும் கை கோர்த்து இருக்கிறார்கள். ஆகவே வந்து இருவரும் சேர்ந்து பொருள் சேர்த்து இருவரும் சேர்ந்து குடும்பத்தை பராமரித்துக் கொள்கிறார்கள். இது வந்து கண்டிப்பாக ஒரு மனிதன் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதுல வந்து கஷ்டமா இருக்கே, துன்பமா இருக்கே அப்படின்னு வந்து எப்படியோ போயிட்டு போங்க அப்படின்னு குடும்பத்தை போட்டுட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டான்னா அது வந்து மிகப்பெரிய பாவம். அது கடமை தவறி அவன் செய்யக்கூடிய பாவச் செயல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ற ஒருவன் வந்து செய்யாமல் விடுவேனா விடுவானே ஆனால் அது ராஜச தியாகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தியாகத்திற்குரிய பயனை அடையவே மாட்டான் அவன் வந்து அப்படிப்பட்ட அது அது தியாகம் என்றாகாது, அது வந்து கடமையிலிருந்து தட்டி கழிப்பது அப்படின்னு பொருளாகுது. அதனால வந்து அவனுக்கு அதனால் எந்தவித பயனும் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஒன்பதாவது ஸ்லோகம்ங்க. அர்ஜுனா, சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்ட எந்த கர்மமானது கட்டாயம் செய்யப்படத்தான் வேண்டும் என்று கருதி பற்றையும் பயனையும் விடுத்து செய்யப்படுகிறதோ, எப்படிப்பட்ட கர்மம் வந்து கண்டிப்பா செய்யப்பட வேண்டும், இதை வந்து செய்தே ஆக வேண்டும் என்று அந்த கர்மத்தின் மீது பற்றும் இல்லாமல் அந்த க நாம் வந்து ஒரு காரியம் செய்யும் பொழுது அதனால் வந்து இது எனக்கு வந்து இந்த பயன் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அதுவே சாத்வீகமான தியாகம் என்று மதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது பத்தாவது ஸ்லோகம். எந்த மனிதன் நன்மை பயக்காத கர்மத்தை வெறுப்பது இல்லையோ, நமக்கு வந்து நன்மை ப பயக்கக்கூடிய கர்மங்கள் என்றும் இருக்கிறது, அதே போல நன்மை பயக்காத கர்மங்கள் என்றும் இருக்கிறது. நாம் வந்து நம்முடைய பிள்ளைகளுக்காகவே நம்முடைய நாம் வந்து நம்முடைய உற்றார் உறவினர்களாக்க உறவினர்களுக்காகவும் நம்முடைய தாய் தந்தையருக்காகவும் நமக்கு வந்து நம் ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு வந்து பிடிக்குமோ பிடிக்காதோ, ஆனால் அவங்களுக்காக நம்ம செய்கிறோம் இல்லையா? அதைத்தான் எந்த மனிதன் நன்மை பயக்காத கர்மத்தை, அப்படிப்பட்ட கர்மத்தை செய்யத்த செய்ய வேண்டியிருக்கே அப்படின்னு வெறுக்காம, மேலும் நன்மை பயக்கக்கூடிய கர்மத்தில் நமக்கு வந்து பொருள், இந்த காரியத்தை செஞ்சா வந்து பொருள் கிடைக்குது அப்படின்னு வந்து அப்ப அந்த காரியத்தை செய்வதில் மட்டும் ஈடுபாடு கொண்டு அதை செய்து கொண்டு இருக்காமல் அதை அதன் மீது பற்று கொள்ளாமல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பற்று கொள்வது இல்லையோ அந்த சுத்தமான சத்துவ குணம் நிறைந்தவன் தான் சந்தேகம் நீங்க பெற்றவனும் அறிஞனும் உண்மையான தியாகியும் ஆவான் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த இது இதோட வந்து பத்து ஸ்லோகங்களினுடைய அர்த்தம் நிறைவடைகிறது. மேலும் வந்து பதினொன்றாவது ஸ்லோகத்துல மோட்ச சந்நியாச யோகத்துல பகவான் கிருஷ்ணர் மேலும் என்னென்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்த்துட்டே வரலாம் வரலாம். பகவத்கீதையை பற்றிய சில முக்கியமான விஷயங்களை வந்து இந்த பதினெட்டாவது அத்தியாயம் கடைசி அத்தியாயத்துல வந்து நிறையவே சொல்லியிருக்காருங்க. ஆகவே வந்து அடியனுடைய இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.